நவ மூலங்கள், உள் மூலம், வெளி மூலம், பௌத்திரம், ஃபிஸ்டுலா, ஹானஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆனஸ் ஃபிஷரு, ரத்த மூலம், சீல் மூலம், இப்படி நவ மூலங்கள் இருக்குது. 9 வகையான மூலங்கள் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற மருந்துகள் 15 நாளில் நல்ல ரிசல்ட் கொடுக்கும், ஒரு சிலருக்கு சரியாயிடும்னு சொல்லிட்டீங்க. சரி, அது எப்படி எடுக்கணும், என்னென்ன மருந்துகள், என்ன பத்தி முறைகள் எடுக்கணும்?
சரி, பைக்லேயே ஒரு நாளெல்லாம் பல கிலோமீட்டர் டெய்லி சுற்றுறவங்க, உட்கார்ந்தபடியே வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களும் மற்ற அலுவலக ஊழியர்களும் அவங்களுக்கு வருது. அடுத்து அசைவ உணவை மிக அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு மூலம் வருது. சிலருக்கு உஷ்ணத்தினால, மிக அதிகமான உஷ்ணம் ஏதாவது ஒரு காரணத்தினால, அதாவது தூக்கம் கெட்டதுனால, நேரத்துக்கு சாப்பிடாதனால, பல காரணங்களால் உஷ்ணம் மிகுந்து மூலச்சூடு அதிகமாச்சுன்னா மூலத்தில் கொஞ்சம் வெப்பம் அதிகமாகி மூலம் வருது. இது நவமூல பற்பம்.
நவமூல பற்பம்.
ஆமாம். 9 வகையான மூலத்துக்கும் ஒரே மருந்தாக தான் இருக்கணும். 9க்கும் தனித்தனியாக காம்பினேஷன் பண்ணிட்டு இருக்கக்கூடாது.
ஒரே மருந்து தான்.
ஒரே மருந்து. அந்த மாத்திரையோட மூல குடோரி லேகியம், அந்த லேகியம் இது ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு, இது ஒரு மாத்திரை சாப்பிட்டுட்டு, இந்த மாத்திரை ஒன்று புண்ணு ஆத்துறதுக்காக, புண்ணோ எரிச்சலோ இருந்தால் ஆத்துறதுக்காக இந்த மாத்திரை ஒன்று, இது 2 மாத்திரையும் ஒரு ஸ்பூன் லேகியம் காலை இரவு உணவுக்கு முன் சாப்பிட்டுட்டு வந்தால் மூலங்கள் எல்லாமே குணமாயிட்டு வரும். அந்த மூலத்தில் கட்டிகள் இருந்தால் இந்த மாத்திரை கொடுப்போம்.
இந்த மாத்திரை.
ஆமாம். கட்டிகள் இருந்தால் உணவுக்கு பின் மோரில் இது ரசகந்தி மிளகு இதை செஞ்சு வச்சுருக்கிறோம், கொடுப்போம். அப்போது மூல நோய் மட்டும்னா 2 மாத்திரை ஒரு ஸ்பூன் லேகியம் போதும், 15 நாள் நல்லா ஆகும்.